கிண்ணியாட போர்டர் இந்த காக்காமுனையில்.
காக்காமுனையோட மிகவும் அதாவது ஒரு கரையோரத்தை போய் அன்றி வரக்குள்ள அது தொங்கல் பகுதி வரும்.
வழங்கு. ஓ.
இப்போ என்னடா ஊருக்குள்ள தொங்கல் பகுதியே, ஆக தொங்கல் பகுதியை நாங்கள் பார்க்க போகிறோம்.
அங்கே பார்த்தா தான் காக்காமுனை பேர் ஏன் வந்துச்சுன்னு வழங்கு.
ஏன் வந்துச்சுன்றது எங்கள் நேயர்களுக்கு வழங்கு.
அது சரி. அப்போ இந்த
சொல்லுங்க. கரையாக தான் இருக்கு, கொஞ்சம் கரை இதுக்குள்ள நடந்து போவோம், இல்லாட்டி அதில் கொஞ்சம் போவோமா, அப்படி போவோமா. இது அந்த காலத்தில் சாப்பிட்டு இருக்காங்க, ஆனால் இப்போவும் சாப்பிட்றாங்க. இது வந்து சீனி நோய் அப்படியான வியாதிகளுக்கு நல்லங்கன்னு சொல்லுவாங்க. வேணுமா இருந்தால் இதை நீங்கள் இதுதான் வந்து பூத்து குலுங்குகின்ற சம்புக்குளம்.
சம்புக்குளம் பூத்து குலுங்குகின்ற சம்புக்குளம்னு வேறு.
பூத்து குலுங்குற, அதாவது பூத்து குலுங்கிட்டு இருக்கிற காலம் இது. இது வந்து மழை காலன்றதால எல்லா அள்ளி தாவரங்களும் அள்ளி செடிகளும் பூத்துருச்சு.
அல்லி மலரா?
அதை பார்க்கக்கூடிய இருக்கு. இப்போ என்னன்னு சொல்லிச்சேன்னா காக்காமுனையில் மிகவும் சிறப்பான ஒரு பகுதி மத்திய பகுதியில் வந்து சம்புக்குளம்.
சம்புக்குளம்.
அது வந்து இது வந்து இதில் பேர் இது இது சம்புக்குளம்னு தான் சொல்லுவாங்க.
செம்புக்குளம் என்று ஏன் பேர் வந்தது? செம்புக்குளமா சம்புக்குளமா?
ஆனால் சம்புக்குளம்னு சொல்லி பேர் வந்த காரணம் வந்து எனக்கு என்ன எப்படின்னு சொல்லி தெரியாது.
ம்
ஆனால் இது வந்து இதில் பேரே வந்து சம்புக்குளம் தான். அதாவது இது குளம் இல்லை, ஒரு குளம்னு சொல்லி சொன்னா கட்டி குள்ள கட்டி இருக்கணும், அதாவது அதுக்குரிய வான் கதவுகள் இருக்கணும், அதுக்குரிய தண்ணி பாய்ந்து செல்லக்கூடிய அந்த அந்த இருக்கணும்.
ம் ஆ ஓ ஏதாவது ஓ
ஆனால் அப்படி இல்லை. இது எந்த பகுதியை பார்த்தாலும் கரையாக தான் இருக்கு, வளர்ச்சி கரை தான் இருக்கு, கட்டெல்லாம் இதுக்கு இல்லை.
ஆ இல்லை.
ஆனால் இதில் பேரே வந்து சம்புக்குளம் தான்.
ஆ ஆ
ஆனால் குளம் இல்லை இது. ஆனால் சம்புக்குளம்னு தான் பேரை இதை சொல்லுவாங்க.
ஆ
என்ன காரணத்துக்காக இதுக்கு சம்புக்குளம்னு சொல்லி பேர் வந்ததுன்ற விஷயத்தை விலங்கு நாட்கள் சொல்லலும்.
ஒருவேளை செம் மண் இருக்குமோ?
ஒருவேளை அப்படி இருக்கலாம். செம்மண் குளம்னு சொல்லி வந்து இருந்தது தெரியாது.
ஓ, அப்படி
அதுக்கு காலப்போக்கில் இனி ஒரு வேளை அதுக்கு இந்த பெயர் திருவடங்கி மாற்றம் அடைஞ்சு வரலாம்.
ஆரம்பத்தில் இது குளம். ஆரம்பத்தில் இது ஒரு மிக தாழ்ந்த பகுதியாக குளமாக அப்படி இல்லாட்டி இந்த ஏரியா ஒரு குளம் கோத்துரம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி வந்ததோ?
அப்படியெல்லாம் சான்ஸ் இல்லை. ஏன்னா இது நான் அப்படி இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா எனக்கெல்லாம் ஞாபகம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இது இப்படியே தான் இருக்கு. சம்புக்குளம்னு சொல்லி இதை தான் சொல்லுவாங்க, வேற பெருசாக ஒன்றும் சொல்ல இல்லாது.
அப்படின்னா ஆகவே இந்த பிரதேசம் வந்து நீங்கள் காக்காமுள்ள மத்திய பிரதேசம் காட்டுறதுக்கு தான் வந்திருக்கிறீங்க.
இதில் நிறைய அள்ளி செடிகள் இருக்கு. இது மத்திய பகுதி. நான் நேரத்தில் கரையோர தொங்கல் பகுதியை பார்த்துருந்தேன். இது வந்து அது மத்திய பகுதி. இதை பார்க்கல நீங்கள் பாருங்க, அள்ளி செடிகள் எவ்வளோ அழகாக பூத்து. இதெல்லாம் நாங்கள் காட்டி ஆகணும். என்னன்னு சொல்லி சொன்னா இந்த வெளிநாட்டில் இருக்கிற சில உறவுகள் அவங்கெல்லாம் வந்து இதை பார்த்து ரசிச்சலும்.
ஓ,
ஏன்னா பழைய ஞாபகங்கள் வரலாம் உங்களுக்கு இதை பார்க்கும்போது.
பழைய ஞாபகங்கள் தான் இந்த
அதாவது காக்காமனையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றிருப்பாங்களே,
நான் நினச்சேன் இந்த அல்லி பூ அப்படி அந்த ஞாபகமான இதெல்லாம் அல்லிப்பூ அல்லி.
சுற்றி வளைச்சி எடுக்கிறது தான் நோக்கமோ, எங்களோட நோக்கம் அதாக தான் இருந்தது, சுற்றி வளைச்சி.
ஆனால் போய்
ஆனால் தண்ணி மழை காலம் அதிகமாக தண்ணி பிடிச்சதால இப்போ எங்கால பகுதிக்கு போகிறதுக்குன்றும் ஒரு வழி இல்லை, வழி இல்லாமல் அதான் வந்து சம்புக்குள பாடசாலைன்னு சொல்லுவாங்க.
அதிக மழை. இந்த ஒரு பாடசாலை விளங்குது. ஜிஎம்எம் ஸ்கூலோ என்னன்னு சொல்கிறேன்.
ஜிஎம்எம் அந்த ஸ்கூல் தான் இது. அதாவது ஆரம்ப பாடசாலை, காக்காமுனையின் ஆரம்ப பாடசாலை இதுதான் ஆரம்ப பாடசாலை.
அரசினர் பாடசாலை. இதுதான் ஆரம்ப பாடசாலை.
அது பிறகு தான் வேறு வேறு பாடசாலை கிட்டத்தட்ட ஒரு 6-7 பாடசாலைகள் இருக்குது.
காக்காமுனையில் சொல்லுவாங்க அரு தாருலும்.
அதெல்லாம் வந்து இதன் பிறகு ஆரம்பிக்கப்பட்டதுன்னா அப்போ நம்ம காக்காமுனையோட மத்திய பகுதியை பார்த்துட்டோம்.
இதன் பிறகு ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை.
மத்திய பகுதியை பார்த்ததுக்கு பிறகு தான் நம்ம கரையோரத்தை பார்க்கணும். இனி நம்ம காக்காமுனையோட ஆக தொங்கலை இதுக்கு பிறகு பார்ப்போம். வாங்க.
காக்காமுனண்டு ஏன் பேர் வந்தன்றதை கண்டுபிடிக்கத்தான் நான் இங்கே கொண்டு வந்தேன்.
இங்கே கொண்டு வந்தேன். நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நாங்கள் காக்காமுனை பகுதியை பற்றி ஷூட் பண்ணி அந்த பகுதியை நாங்கள் எடுத்து காட்டினதுக்கு பிறகு இறுதியில் நாங்கள் அந்த காக்காமுனை எப்படி பேர் வந்தன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுவோம்.
ஓ, அப்போ இது மத்திய பகுதி.
இது மத்திய பகுதி. எங்களுடைய Nathee telivision நேயர்களுக்கு நாங்கள் மற்றொரு விடயத்தை காட்டிருக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிச்சுன்னா, நாங்கள் முழுமையாக இன்றைக்கு காக்காமுனையை பற்றி தான் நாங்கள் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். காக்காமுனையை பற்றி காட்ட போகிறோம். காக்காமுனை எப்படி உருவாகுனது, காக்காமுனையோட வரலாறு என்ன, காக்காமுனை என்றால் என்ன, என்ன விசேஷங்கள், அங்கே என்னென்ன உற்பத்தி செய்கிறாங்க, என்னென்ன வாழ்வாதாரம், இதுகளெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். ஆனால் நாங்கள் நிறைய தகவல்களை அறிந்து தான் தாரோம். ஆனால் நாங்கள் தார தகவல்களை விட நீங்களும் அறிந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயமாங்க அதை தாங்க.
ஓ,
இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ காக்காமுனையின் தொங்கல் பகுதியை, ஆக தொங்கல் பகுதியை நாங்கள் பார்க்க போகிறோம்.
அங்கே பார்த்தா தான் காக்காமுனன்ற பேர் ஏன் வந்துச்சுன்னு விளங்கும்.
ஏன் வந்துச்சுன்றது எங்கள் நேயர்களுக்கு வழங்கு.
அது சரி.
வா, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போது இந்த இந்த இதில் சிவப்பாக விளங்குது, அது என்னன்றதை கொஞ்சம் சொல்லிட்டே போய்த்துருவோம்.
இதை வந்து சொல்கிற இதை கட்டாயம் கட்டாயம் இதை பார்க்கணும்.
இந்த இந்த
முதல்ல நம்ம இதை பார்ப்போம். இதுதான் உமிரி பத்தை,
என்ன பார்த்தது?
உமிரி செடி என்பாங்க.
உமேரி செடி.
உமிரி செடி இது வந்து ஒரு உணவாகவும் பயன்படுத்தலைங்க.
ஆஹா,
இதை கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலைங்க. இதை என்னென்ன, அதாவது இதை இந்த போட்டோவை எடுத்து, இதை போட்டோவாக எடுத்து கூகுளில் சர்ச் பண்ணுறவங்க இது என்னென்னு சொல்லும். கூகுள் சொல்லுங்க, இது என்னென்ன பிரச்சனை, என்னென்ன இது செய்யலாம், என்ன இதை இதுக்கு பயன்படுத்தலாம்ன்றதால.
அப்படி சொல்லு. அப்போது சுகர் இல்லை, இதை வந்து சமைச்சு சாப்பிட்றாங்கன்னு சொன்னீங்க. நானும் சாப்பிட்ட ஞாபகம் ஒன்று இருக்கு.
இது வந்து நானும் சிறு வயதில் சாப்பிட்டுருக்கேன். இப்போ குறைவு. இப்போ நம்ம வேறு வேறு விவசாயங்கள் அதுகள் இதுகள் செய்கிறதால இப்போ இதை சாப்பிட்றதை குறைச்சிக்கிட்டாங்க.
ஓ,
ஆனால் இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு உணவாக பயன்படுத்த இயலும். இதை தண்ணியில் போட்டு அவிச்சு
அந்த காலத்தில் இதெல்லாம் தேடி சாப்பிட்டதால தான் சுகர் பேஷண்ட் அப்போ இல்லை.
அப்போ இல்லை, ஆனால் மிகவும் நீண்ட காலம் வாழ்ந்துருச்சாங்க இதை சாப்பிட்டதால சொல்லி சொல்லலை.
ஆ ஆ ஆ ரைட்.
நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், காக்கா முன்னோட பொங்கல் பகுதியை பார்க்க போகிறோம்.
ஓ
வாங்க போகலாம்.
ஆ
இந்த காலத்தில் சாப்பிட்டுருக்காங்க, ஆனால் இப்போவும் சாப்பிட்றாங்க. இது வந்து சீனி நோய், அப்படியான வியாதிகளுக்கு நல்லங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
வேணுமா இருந்தால் இதை நீங்கள் என்ன ஒரு விசேஷம், என்ன ஒரு செடியை காட்ட போகிறேன்.
ஆ
இதுவும் ஒரு மூலிகை செடி தான் இது.
அது சரி.
இதை பார்த்தா உங்களுக்கு இதை பேர் தான் மறந்துட்டேன்.
இதில் பேர் என்ன?
நன்னாரியோ நன்னாரோ என்னன்னு சொல்லுவாங்க. ஆனால்
அப்போ இதை மக்கள்கிட்டயே கேட்டுருவோம். இதில் பேர்
இதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்ல என்ன சொல்லுவாங்க. நிறைய மூலிகை செடிகள் நம்ம இந்த பகுதியில் காணல.
இது நல்லா ருசியாக இருக்குமா? அப்படி
ருசியாக இருக்கிறன்றதில்ல. இப்போ இதை சாப்பிட்றாங்க. வேப்பங்கில வந்து தேனுவாங்க. அது அதே மாதிரி அதை விட 100 மடங்கு கசப்பானது.
அப்போது வேப்பங்களை தேனாக இருக்கிறேன்டா. அப்போ இது எவ்வளவு கைப்பத்தன்மையாக இருக்கும்.
100 மடங்கு கசப்பானது இது.
கசப்பு கசப்பு கைப்புண்டுவாங்க.
கசப்பு தன்மையுடைய தான் இது.
வழி போகிற வழி சேறு இல்லாத இடத்த பார்த்து போவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் காக்கா முனை ஏன் பேர் வந்தது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்போ இந்த நடந்த முக்கியமான நடக்கிறத விட.
அதெல்லாம் ஆனால் நாங்கள் இப்போ எந்தெந்த இடத்துல இதுக்கு முதல் இருந்து நாங்கள் வீடியோ போட்டோம், எந்தெந்த பகுதியிலேருந்து போட்டோன்றதை நாங்கள் இங்கிருந்தே காட்ட போகிறோம்.
ஓ
இந்த பகுதியில இருந்தே காட்ட போகிறோம்.
அப்படியா?
எந்தெந்த பகுதியில் இதுக்கு முதல் உள்ள வீடியோவை போட்டோம்.
நீங்கள் சொன்னீங்க நேரத்தோட சுற்றி சுற்றி சுப்புற பிள்ளைங்க மாதிரி இப்படி
சுற்றி சுற்றி இந்த பகுதியிலேயே வரப்போகிறோன்ற விஷயத்தை ஆரம்பத்தில் சொல்லி ஆரம்ப வீடியோ.
வரப்புறம். இந்த ஒரு மரம் நிற்கிதே.
இதுவும் வந்து அந்த உமிரி இன குடும்பத்தை சேர்ந்தது தான். இது வந்து அதுல பெரிய இனம்.
ஆ ஆ சரியா அதே மாதிரி தான் இருக்கேனா?
இதை அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதுவும் உமிரி இனத்தை சேர்ந்தது.
ஓ இதெல்லாம் வளைச்ச ஒரு ஏரியாவில் நிற்கிறோம். இது ஒரு வழி.
பார்த்தா கொஞ்சம் புதுசாக இருக்கு.
இந்த குளத்துல ஆள் போகிறாங்க.
இப்போ நாங்கள் இப்போ வீடியோ போக வேண்டியதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிரமம். ஆனால் இதுக்கு முதல் எடுத்த வீடியோ மாதிரி சிரமம் இல்லை. இது கொஞ்சம்
எல்லாம் சிரமமாக தான் இருக்கிறேன். உங்களால் தான் இப்போ நடந்து வந்தேன். ரொம்ப சிக்கல் பட்டு நடந்து வந்தேன். உங்களால் இப்போ போகிறோம். நடக்கிற நேரம் வீடியோ பண்ண முடியலை என்னால். ஏன்னா சிரமமாக இருந்துச்சு. சேர் சரியான சேரும் சுரியும். எங்கே இருக்கீங்க?
நடந்து வந்தாச்சு.
ஆ
இது வந்து கிடைச்சி,
இதானா கிடைச்சிச்சு.
இது கிடைச்சி பார்த்தா கிடைச்சி சொன்னா கலை குடும்பத்தை சார்ந்தது. இதுல மருத்துவ ஆனால் கீழ்காய் நெல்லி மாதிரி, நெல்லி மாதிரி இருக்குங்க.
இது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது மருத்துவ குணமும் இருக்குது. ஆ கீழ்காய் நெல்லி அது இல்லை.
ஆனால் கீழ்காய் நெல்லி இல்லை. ஏன்னா அதில் காயும் இருக்கு. இதை பார்க்கல நீங்கள், அதில் காயை பாருங்க. ஆனால் கீழ்காய் நெல்லி வந்து அந்த இலையோட சேர்ந்துருக்கீங்க. அதில் காய் இருக்குது, காஞ்சி போயிருக்கு. இப்போ இந்த இருக்கு, இந்த இது கிளைக்கு பற்றியே சார்ந்தது, இது தலை குடும்பத்தை சார்ந்தது.
ம் ம் இது காய்கள் என்ன? இதெல்லாம் காய்கள் காட்ட போறீங்க.
மிக முக்கியமான ஒரு செடி ஒன்று நான் காட்டுறேன் உங்களுக்கு. மிக முக்கியமானது இது வந்து தில்லை.
ஆஹா. ஓ, இது தில்லை.
தில்லை இது வந்து விசைச்செடி, பாரிய விசைச்செடி.
இதால் பெரிய தொல்லைன்னுவாங்க. ஓ,
இதில் உள்ள பால் தன்மையை நீங்கள் பார்க்கலாம்.
தில்லம்பால்ன்னு சொல்லுவாங்க.
இந்த இதை உடைச்சா இதுல இருந்து பால் ஒன்று அந்த வருது பாருங்க, நல்லா பாருங்க.
ஓ,
இதில் பால் தன்மை ஒன்று வரும்.
வச்சுக்கலுங்க.
இதில் இந்த பால் வந்து கண்களிலோ அல்லது நம்மளோட தோல் அந்த சர்மங்களில் பட போகலோ சரியான அரிப்பை ஏற்படுது. இது விஷம் சார்ந்தது. ஏன்னா கரையோரங்களில் இப்படி நிறைய இருக்குங்க. இதுவும் வந்து ஒரு கண்டல் தாவரத்தை சேர்ந்தது.
ம் ஆ,
கண்டல் தாவரத்தை சேர்ந்தது தான் இது. ஆனால் இது வித்தியாசமானது, கொஞ்சம் விசைச்செடி.
வித்தியாசமான. ஓ, விஷச்செடி.
சரி, அப்படின்னு போகணும்.
ஒரு முக்கியமான இடத்த இப்போ காட்டுறதுக்கு வந்துட்டார். இப்போ எந்த நோக்கத்துக்கு வந்தோமோ அதை பார்க்க போகிறோம். இதை தான் சொல்லுவாங்க மண் குதிர்ன்னு நினைக்கிறேன் நான். மண் குதிரை நம்பி கடலில் இறங்காதன்றான்.
இது வந்து இதுதான் காக்காமுனை கலர்ல தொங்கல். அதாவது காக்காமுனையுடைய தொங்கல்.
காக்கா முனை கிண்ணியாட போர்டர் இந்த காக்கா முனையில்
காக்காமுனையோட மிகவும் அதாவது ஒரு கரையோரத்தை போய் அன்றி வரக்குள்ள அது தொங்கல் பகுதி வரும்.
பலங்கு. ஓ ஓ
இந்த பகுதி இங்கே இன்னும் கொஞ்சம் வந்து இதையும் பார்க்கணுமாங்க.
ஓ,
அங்கே பாருங்க எவ்வளோ சோக்கா இருக்குன்னு சொல்லி.
என்னது
இந்த சோக்கா இருக்கு, எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இந்த
சோக்கான்னு சொல்கிறீங்க? அது என்ன சோக்காண்டா?
சோக்கா பாருங்க, தலைவருக்கு சோக்கா தெரியாது. என்னண்டா சோக்கான்னு சொல்லிச்சுன்னா மிகவும் அழகா இருக்கிறத சோக்கான்னுவாங்க.
ஆ,
நல்ல சோக்கா இருக்குன்னுவாங்க, நல்ல சோக்கா இருக்கீங்க என்ற மாதிரி எவ்வளோ சோக்கா இருக்குன்னு பாருங்க.
அல்ல. ஓ, அழகு நிறைந்த தென்னஞ்சோலைகள்,
இந்த இந்த தென்னஞ்சோலை, இந்த தென்னஞ்சோலைக்கு தான் அந்த காலத்தில் தண்ணி பாய்ச்சிக்கிறதுக்கு வந்துருக்காங்க அந்த கரையால்.
தென்னந்தோப்பு.
நான் ஆரம்பத்தில் காட்டின கரையால்.
தண்ணி ஊற்றி அதை கிட்டத்தட்ட கடலுக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள்.
முக்கியமான இடம் இதுதான். இந்த இதான இடம். நாங்கள் இந்த பகுதியிலேருந்து எல்லா பகுதியையும் பார்க்கலங்க. அதாவது நம்ம ஆரம்பத்தில் எடுத்திருந்தோம் தகர வெட்டுவான் அந்த பகுதியில் இருக்கு.
இப்போ நீங்கள் நேராக பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த.
ஆரம்பத்தில் நாங்கள் போட்ட வீடியோ தகர வெட்டுவான்லேருந்து போட்டிருந்தோம். மூணாவது கிட்டத்தட்ட இரண்டாவது வீடியோ அந்த அந்த பகுதியிலேருந்து நாங்கள் ஷூட் பண்ணப்பட்டது.
ஓ,
மற்றது இந்த இடத்துல இருந்து பார்க்குறோன்னா இந்த பகுதியில் Kinniya இருக்கு, கிண்ணியாவை பார்க்கலங்க.
கிண்ணி அந்த பகுதியில் இருக்குது. இப்போ கிழக்கை நோக்கி பார்க்குறோம்.
இந்த பகுதியில் Kinniya இருக்கு. இந்த பகுதியில் சைனா பே, பிரிமா,
இது இங்கால பார்க்குறீங்க சைனா பே.
சைனா பே பிரிமா. மற்றது இந்த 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 பகுதி வெள்ளை மணல்.
அது வெள்ளை மணல்.
அதை வழங்குற மலை வந்து வெள்ளை மணல்.
இப்போ வெள்ளை மணல்.
இப்படி நாங்கள் சுற்று வட்டாரத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ மொட்டைக்கல் மலை.
அதையும் பார்க்கலங்க, அதை மிக முக்கியமாக பார்க்கணும்.
ஓ
வாங்க, மொட்டை கல்மையிலேயே நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா நம்ம அதை சுற்றி சுற்றி தான் நாங்கள் வாங்க.
ஓ, இந்த இது ஆழம் இல்லையா அந்த பகுதி ஆழம்.
இந்த இடத்துல இருந்தால் நம்ம மொட்டைக்கல் மலையை போகிறோம். எவ்வளவு தெளிவாக இருக்குது பாருங்க மொட்டைக்கல் மலை. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். இதுதான் மொட்டைக்கல் மலை. இந்த பாருங்க,
ஓ, நம்ம போன மொட்டைக்கல் மலை வேலை இந்தா வாரேன் எடுத்துக்கிறோம்.
அது மொட்டைக்கல் மலை. என்ன மாதிரி பண்ணாலும் நாங்கள் சுற்றி சுற்றி சுற்றி
பார்க்குறீங்க, இதுதான் மொட்டைக்கல் மலை. நம்மளோட கேமராவில் இதை விட ஜூம் பண்ணிக்கல இயலாத நிலையில் இருக்கு.
நாங்கள் இதுக்கு பிறகு நல்ல ஒரு கேமரா ஒன்று எடுக்கும்போது இன்னும் நாங்கள் அதை ஒரு தெளிவான ஒரு முறையில் நாங்கள் அதை காண்பிப்போம் உங்களுக்கு, எங்களை நேயர்களுக்கு.
இதுக்கு நல்ல குவாலிட்டியான கேமரா எங்களுக்கு கிடைக்கும் இருந்தா. ஓ, ஏதோ இதெல்லாம் எங்களால் முயற்சி செஞ்சு மேக்சிமம் இதை கொண்டு வரணும். என்னென்ன மாதிரி நம்மளோட ஊருக்கு பேர் வந்திருக்கு, பழைய
அதில் சிறப்பு என்ன
சிறப்புன்னா பழையது புதியதாக மாறினது எப்படி?
எப்படி. அடுத்தது இது வந்து வெள்கண்ணா, அந்த கண்டல் தாவரத்தை சேர்ந்தது தான் இது.
ஆ ஓ ஓ, பெல் கண்ணாண்டு வாங்கிதானே?
கண்ணா இன தாவரம் இது வெள்கண்ணாண்டுவாங்க. அது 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 இது வந்து இதில் இன்னொரு இனம் ஒன்று இருந்துச்சு, கருப்பு கண்ணாண்டுவாங்க.
ஆ
அதாவது கருப்பு கண்டல். இது வந்து வெள்ளை கண்டல், அது வந்து கருப்பு கண்டல்.
ஓ, கண்டல். அப்போ கண்டல் தாவரத்தை தான் நம்மளோட ஆக்கள் கண்ணா கண்ணா பத்த.
அது கண்ணா பத்தைன்னு சொல்லி சொல்றது கண்டல் தாவரம் தான்.
ஆ ஆ கண்டல்.
கண்டல் தாவரங்கள் தான் அப்படி சொல்லுவாங்க. அதில் வேர்களை பாருங்க, விழுதுகள் இங்கே பாருங்க.
ம், விழுதுகள்.
அதெல்லாம் வந்து இது மேல் நோக்கி, அதாவது இப்படி வந்திருந்தாலும் இது மண்ணுக்குள்ளே போகும்போது இதுக்குள்ளே இருந்து மண்ணுக்குள்ளே போனதுக்கு பிறகு இங்கே பார்க்கக்கூடிய இருக்கு.
ஓ ஆ ஓ
என்ன பாருங்க, மண்ணுக்குள்ளே போனதுக்கு பிறகு அதுக்கு மேலே மேல் நோக்கி சில விழுதுகளை விடும். எல்லா தாவரங்களும் கீழ் நோக்கி தான் விழுத விடும்.
ஆ ஓ ஆ ரைட்டு.
கண்டல் தாவரத்தில் வந்து வெள்கண்ணா மட்டும் மேல் நோக்கி தான் விழுத விடும்,
இப்போ ஆலமரத்தை நாங்கள் பார்த்தோம்னா இதில் விழுது கீழ் நோக்கி வரும்.
கீழ் நோக்கி வரும். அதே போல கருப்பு கண்டல் தாவரத்தில் விழுது வந்து மேல இருந்து கீழே தான் வரும்.
ம் ம்
ஆனால் வெள்கண்ணா, அதாவது வெள்கண்டல் தாவரத்தில் விழுது மட்டும் மேல் நோக்கி வருங்க.
ம் சிறப்பு.
அதான் அதில் உள்ள சிறப்பு. இதை நீங்கள் கட்டாயம் அறிஞ்சிக்கணும். இதை நீங்கள் பெரிய நீங்கள் யோசனை பண்ணிருக்க மாட்டீங்க இதை.
கட்டாயம் இது மிக முக்கியமான விஷயம்னு சொல்லிருக்கிறீங்க. நான் கூட வழங்கலை, இன்றைக்கு தான் வழங்குறேன்.
ஓ என்னண்டா நம்ம பார்த்துருப்போம்.
நான் இது திரும்ப கண்ணா நிறைய முளைக்குது அப்படி அப்படி விழுது.
இல்லை இல்லை அப்படி இல்லை, இது வேர்ல இருந்து வந்த ஒரு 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 முளைப்பகுதி தான் இது.
ம் ம்
முனைப்பகுதி என்று சொல்லி, அதாவது வேர் விழுது பகுதி அதுதான் இது.
விழுது பகுதி. சரி, அழகாக இருக்குது. களங்கள் தண்ணியாக இருக்குது. காரணம் நிறைய குளங்கள் திறக்கப்பட்டிருக்குது.
வான் கதவுகள் நிறைய குளங்கள்ல இருந்து திறக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க.
ஓ, நிறைய முழு வான் கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கிறாம். அதால் இந்த தண்ணி இப்போது என்ன இது ஒரு ஒரு கபில நிற கலரில் இருக்குது.
அதாவது ஒரு குளத்துக்குள்ள பார்த்தா எப்படி தண்ணி இருக்குமோ அதே அமைப்புல அந்த கலர் கொடுத்துருக்கோம்.
ஓ, உப்புத்தன்மை இல்லாத நட்டண்ணி மாதிரி இந்த இதுக்கு.
இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் வெள்கண்ணாவை பற்றி பார்த்துருந்தோம். அதுல இனி பாருங்க, இதான் அந்த கருப்பு கண்ணா.
ஓ,
கருப்பு கண்ணா பாருங்க, விழுது மேல இருந்து கீழே வருது.
கீழே வருது,
இதுக்கும் விழுதுருச்சு. அதாவது ஆலமரத்துக்கு மாதிரி கண்டல் தாவரத்துக்கும் விழுதுருச்சு, விழுதுகள் இருந்துச்சு.
விழுதுகள் இருக்குது. ரைட்.
ஆனால் நிறைய பேர் யோசனை பண்ணியிருப்பாங்க, இது என்ன இது கண்ணாவில் வருதுன்னு சொல்லி யோசனை பண்ணியிருப்பாங்க.
என்ன அது வருது, இந்த கீழே கீழே வருது.
ஆனால் இதுவும் விழுது தான். இது வந்து உப்பு தண்ணியில் வளரக்கூடியது.
இது வந்து கடைசி அந்த விழுது நிலத்தில் அப்படி ஏறி உறுதிப்பாட
ஏறி அவங்கள உறுதிப்பாட்டை கொண்டு வருவாங்க அந்த இடத்துக்கு, உறுதி செஞ்சு கொள்வாங்க.
உறுதி செஞ்சு கொள்வாங்க. இருக்கையே உறுதி செய்வாங்க.
சரி, அழகான ஒரு ஏரியாவாக இருக்குது இதுனா.
அழகான ஒரு இடம். இது வந்து காக்காமுனையின் தொங்கல் பகுதி.
சிறப்பாக இருக்குது இந்த துண்டு. இதுக்குள்ள முதல்ல இல்லையா?
ஆரம்பத்திலிருந்து முதலையிலிருந்து சிக்கப்பட்டதால் எங்களோட முகாமையாளருக்கு ஆரம்பத்திலிருந்து அந்த முதலையே தொடர்ந்து அதுதான் கேட்பார். முதல்ல இல்லையா யானை இல்லையா, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கு.
ஓ, ஏண்டா இதுக்குள்ள
நாங்கள் போன இடத்துல எல்லாம் முதல்ல இல்லையா யானை இல்லையான்னு கேள்வி கட்டாயம் எவ்வளவு.
ஏண்டா என்னடா இதில் அபாயகரமான ஒரு பகுதி தான் நீங்கள் கூட்டி வாரீங்க. தொடர்ந்து அப்படியான ஒரு இடத்த தான் செலக்ட் பண்ணுறீங்க. ஆனால் அப்படியான இடங்களுக்கு போயிட்டு தான் தெளிவுபடுத்த வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கிறோம். இப்போது இது வழியை முதல்ல இல்லையான்னு நான் கேள்வி கேட்டேன் தானே. காரணம் இந்த முதல்ல கடலோடையே சம்மந்தப்படுவதா இல்லையா?
ஆனா சுவர் சுவர் என்னன்னா நாங்கள் போன தகரப்பட்டு வான், சிவப்பு பாலம், சிவத்த பாலம் அந்த பகுதியெல்லாம் முதல்ல அதிகமான உள்ள இடம்.
நீங்கள் சொன்ன அந்த சிவத்த பாலம்.
இப்போ நல் தண்ணி வந்திருக்கிறதால, அதாவது குளம் வான்கதவுகள் மழை கூடி வான்கதவுகள் கந்தலையிலே திறந்திருக்கிறாங்க.
ஓ ஓ
அப்போ அதால அந்த முதலைகளும் அதோட அடித்து வாரதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு.
ஓ அதான்
அதால நீங்கள் கேட்ட கேள்வி சரி. ஆனால் அந்த பகுதிக்கு வாரதுன்றது குறைவு. கொஞ்சம் ஆழத்தில் நம்ம நிற்கிறது கரையோர பகுதி, கரை பகுதி, இந்த பகுதிக்கு வராது.
வராது.
ஆனால் அபாயகரமான செடிகளாக நீங்கள் போயிருக்கீங்க, தில்லை செடிக்குள்ள கொஞ்சம் வாங்க.
இது என்ன? ஓ, அதுவும் ஒரு பயங்கரமான இதா.
ஓ டேஞ்சர்ஸ் நான் ஒரு மறந்தேன். இது செல்லையிலா நீ வழங்காமல் அவங்களோட இந்த உடைப்பட்டு கண் வலி அங்கே பட போகலாம், அது இன்னும் சிக்கல் ஏற்படுது.
ஓ ஓ, கண் பார்வையே இல்லாதாக்கிடும்.
மருத்துவமனைக்கு போக வேண்டியெல்லாம் வரும்.
இதில் சின்ன ஒரு ஓய்வு எடுத்துருக்கிறோம். ஓய்வு எடுத்துட்டு இப்போ தான் முக்கியமான இடத்துக்கு போகிறோம்.
முக்கியமான இடத்துக்கு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இனிதான் நான் இதுக்கு முதல் பார்த்ததெல்லாம் வந்து சும்மா நீங்கள் ட்ரைலர் தான்.
இனிதான். ஓ
இதுதான் வந்து ஊரி. இதை பார்த்தா உங்களுக்கு விளங்கு. இந்த அதாவது ஏன் இதை ஊரின்னு சொல்கிறேன்னா அந்த ஊரி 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 வாரத்தால ஊரி பாருங்க, ஊந்து வாரத்தால அது ஊரின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ, ஊந்துவாரு,
அது இந்த தடமுங்களாக விளங்கு.
ஊந்து வந்த தடம். ரொம்ப அந்த போக்கில் இப்போ பார்க்குறீங்க. கொஞ்சம்
நம்ம அந்த இடத்துல இருந்து இதுல ஆழம்லாம் இல்லை, ஆழம் முதல்ல அதெல்லாம் எனக்கு வராது.
தைரியமாக நடந்து போகலன்றீங்க.
இப்போ என்னன்னு சொன்னா காக்காமுனை பகுதியில ஆக தொங்கலுக்கு நாங்கள் இப்போ வந்துருச்சோம்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். இதுதான் அந்த தொங்கல் பகுதி. இதிலிருந்து நாங்கள் அந்த விஷயத்தை தந்தால் தான் மிகவும் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து இந்த பகுதியிலேருந்து தண்ணி ஓடி வந்து இதில் மணல் வார்க்கப்பட்டு இந்த மணல்லேருந்து நாங்கள் இப்போ பேசுகிறோம். நல்லா அழகாக இருக்கின்ற இடத்த பாருங்கள்.
நான் ஆரம்பத்தில் பார்த்து பயந்தேன்.
அடுத்தது அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருந்த மாதிரி காக்காமுனைக்கு எப்படி ஆரம்பத்தில் வந்தாங்கன்னு சொல்லிச்சுன்னா, ஆரம்ப காலத்தில் வந்து இந்த எதிரி, அதாவது வீதிகள், ஒற்றையடி பாதைகள் அப்படியெல்லாம் இல்லை.
ம்
ஏன்னா ஆரம்பத்தில் இப்போ கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன்பு நாங்கள் போவோமா இருந்தால் இந்த பகுதியில் வந்து ரோட்டு அது இதெல்லாம் இல்லை. இல்லாத காலத்தில் என்ன செஞ்சாங்க, இந்த பகுதி கினியாவிலேருந்து வந்த ஆட்கள் தான் சில ஆட்கள் வந்து இந்த பகுதியில் தென்னை மரங்கள், அதாவது இந்த பகுதியில் நீங்கள் பார்த்தா விளங்கும் தென்னந்தோட்டங்கள், தென்னம் இந்த பயிர்கள்லாம் நிறைய பயிர்கள்லாம் உப்ப செஞ்சிருக்காங்க. அந்த காலத்தில் தென்னைகளை வச்சு தான் இந்த பயிரை சிறப்பிச்சிருக்காங்க. இந்த காக்கா முனையில் சிறப்பிச்சிருக்காங்க. இந்த தென்னை மரத்துக்கு தண்ணி ஊற்றுவதாக வாரதாக இருந்தாலும் சரி, அதை பராமரிச்சதுக்கு வாரதாக இருந்தாலும் சரி, வீதியை பயன்படுத்தலை. ஏன்னா அந்த நேரத்தில் வீதி இருந்துச்சல. இந்த கரையோரமாகத்தான் வந்து அந்த சில வேலைகளை செஞ்சுட்டு போனதாக எங்களோட முன்னோர்கள் எனக்கு நான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போ இதில் மக்கள் வாழ்ந்த இடம் இது.
இதுனக்குள்ள வாழலை இந்த பகுதி, அதாவது இந்த தென்னை வச்சிருக்காங்க இல்லையா, ஆரம்ப காலத்தில் அந்த பகுதியில் வாழ்ந்துருக்கிறாங்க. இங்கே உள்ள வாழ்வாதாரம் என்னன்னு சொல்லி சொன்னால் மிக முக்கியமாக அவங்களோட அதாவது பயிர் செய்கை, அடுத்தது இந்த கடல் தொழில், இது ரெண்டையும் நம்பி தான் இங்கே உள்ள மக்கள் அதை வாழ்வாதாரமாக வச்சிருக்காங்க, நம்பியிருக்காங்க. இந்த முறையும் மழை, அதிக மழை காரணமாக நிறைய பேர் பயிர்கள் அதுகள் இதுகள்லாம் சேதமடைஞ்சிட்டு அதையும் நாங்கள் சொல்லி ஆகணும். இங்கே உள்ள சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் படித்த மட்டம் இருக்கிறாங்க. அதே மாதிரி தொழிலாளி, கடல் தொழிலாளி இருக்கிறாங்க. அதாவது விவசாயம் செய்கிறார்கள் இருக்காங்க. இப்படி நிறைய மக்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன்பிருந்தே இங்கே மக்கள் இருக்காங்க. அதுக்கு முன்னதாக இருந்தே இங்கே ஆட்கள் குடியிருக்காங்கன்றது தான் மிக முக்கியமானது. அடுத்தது இடத்துல இருந்த மக்கள் இப்போ இல்லை. அதாவது இப்போ கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த ஆட்கள் இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை.
இல்லை.
ஏன்னா எல்லாரும் காலஞ்சென்று போயிட்டாங்க. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு சில சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கு.
தெரியாது தெரியாது.
சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கு. அதுக்காக வேண்டி தான் நாங்கள் அந்த வீடியோ எடுக்கிற நோக்கமே.
நோக்கம் இப்போ உள்ள ஜெனரேஷன் வழங்கணும்,
கட்டாயம் விளங்கி கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி தான் இதை நாங்கள் உங்களுக்கு தாரது. அடுத்தது காக்கா முனை அப்படின்னு சொல்லி பேர் ஏன் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் படித்த மாணவர்கள் இருப்பீங்க, தரை தோற்றங்களை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க.
ஏன் வந்த?
தரை தோற்றங்களில் வந்து குடா, கலப்பு, அதே மாதிரி ஈவு, இதுகளில் சேர்ந்த ஒன்று தான் முனை. முனைன்னு சொல்லி சொன்னா கடல் பகுதிக்குள்ளே கூறாக வந்து செல்வது தான் முனை. அதாவது அந்த முனை தான் இது. இந்த நாங்கள் தெரிகிறது வந்து அந்த முனை
இதுதான் அந்த காக்கா முனை
முனை பகுதி, கடலுக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கிற தரை பகுதி தான் முனை. அந்த முனையில் தொங்கல்லாம் நாங்கள் பறிக்கோம். சரியா? ஆனா இந்த முனையில வந்து ஆரம்பத்தில் நான் சொன்ன குடியேறி இருந்தாங்கன்னு சொல்லி, அதாவது அந்த முனை, அதாவது அந்த பின்பகுதியிலே அந்த முனை தொங்கல் பகுதியில குடியிருந்துச்சு ஒரு ஆள். அதாவது இதான் அந்த முனை.
இதுதான் முனை.
அவர் வந்து அதாவது ஒரு அதாவது நம்மளோட உறவு முறைகளில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மூத்த ஆக்களை காக்கான்னு சொல்லுவாங்க. விளங்கிச்சா உங்களுக்கு?
இப்போ அதான் கேட்கறது நான், காக்காண்டியே வந்து ஓ, காக்கா.
மூத்த ஆளை காக்கான்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியாக கடலுக்கு வருகின்ற சில பேர் வந்து காக்காட முனையில வந்து, அதாவது அந்த இடத்துல தண்ணி இந்த பகுதியில் மிகவும் குறைவு. காக்காட இடத்துல மட்டும்தான் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த இடத்துல தண்ணி குடிக்கிட்டு போறதுக்காக வேண்டி காக்காட முனைக்கு வருவாங்க. இந்த முனைக்கு, அதாவது காக்காட முனைக்கு. காக்காடா முனை, காக்காடா முனைன்னு சொல்லி போற காலப்போக்கில் அது காக்கா முனையாகுனது. இதுதான் அந்த காக்கா முனையுடைய வரலாறு.
இதை விட நாங்கள்
சில பேர் சொன்னாங்க சின்ன, அதாவது காக்க பொன் மண் முனை அப்படின்றெல்லாம்.
அதாவது பொன்முனை, அதாவது பொன் விளையும் பூமின்னு தான் சொல்லுவாங்க இது.
ஆ.
ஏன்னா எதை போட்டாலும் சரி, என்ன பயிர் செஞ்சாலும் சரி, அது பயன் தரக்கூடியதாக இருக்கும்.
ம் ம்
அதுக்கு அவன் இன்னமும் சில பயிர்கள் இந்த பகுதியில் இருக்கு.
ம்.
இப்போவும் சில மரக்கறி இந்த பகுதியிலிருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
ஓ
நம்மளோட Kinniya பகுதி பூராவும்னு சொல்லணும். ஏன்னா சில சில இடங்கள்லேருந்து வரலாம், பெரும்பாலும் காக்காமுனையிலேருந்து செல்கிறது.
ஓ ஓ ஓ
இதான் மிக முக்கியம். அதால தான் அதை பொன் விளையும் பூமி என்று சொல்லுவாங்க காக்காமுனையை.
ஓ. காக்காமுனை. சரி.
எங்களுடைய Nathee telivision நேயர்களுக்கு நாங்கள் இன்னும் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லிச்சேன்னா, நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் எங்களோட வீடியோவை. நிறைய நிறைய தருவோம் உங்களுக்கு. நீங்கள் நிறைய பார்க்கணும், நீங்கள் நிறைய எங்களுக்கு கமெண்ட் செய்யணும். நாங்கள் இப்போ சொன்ன விடயங்களில் ஏதேனும் தவறு இருந்தால் இது உண்மையான தகவலை நீங்கள் தரலாம்.
ஓ, சுட்டி காட்டையிலும்
இது புலை, நாங்கள் தருவது தான் உண்மையின் ஆதாரத்தோடு நீங்கள் தருவீர்களாக இருந்தால் எங்களுடைய வேறு நேயர்களும் அதை பார்ப்பாங்க, விலகிக் கொள்வாங்க.
ஓ ஓ ஓ
கட்டாயம் நீங்கள் எங்களோட வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.
ஓ.
இதான் மிக முக்கியத்தை நாங்கள் சொல்லுவோம்.